ஹாய் my family, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ, ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଆମ ଶେଷ ଖୁସିରେ ଥାନ୍ତୁ। ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, நீங்கள் ஏதோ ஸ்டார்டிங்கில் வந்து ஒடியால சொல்கிறீங்க, எங்களுக்கு அது புரியல அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாருமே நல்லா இருங்க, எப்போவுமே சிரிச்சுக்கிட்டே இருங்க, ஹாப்பியாக இருங்க அப்படின்றது தான் அதுக்கு மீனிங்கு. ஸோ புரியாமல் இருந்துச்சுன்னா இன்னைக்கு வீடியோவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு வந்து என் ஹஸ்பண்ட் தமிழ்நாட்டிலேருந்து என்னென்ன அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். தொடர்ந்து ஒரு 6-7 மந்த்தாக வந்து பட்ஜெட் ப்ராப்ளமாக இருக்கிறதுனால இந்த வாட்டி வந்து கொஞ்சம் பார்த்து எனக்கு வாங்கி கொடுத்துருக்காரு. எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு 4-3 திங்ஸ் வந்து வாங்கி கொடுத்துருக்காரு. அதையும் நான் உங்ககிட்ட காட்டுறேன். இப்போ தான் நீங்கள் என்னோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா please like and share, subscribe பண்ணிட்டு பாருங்கள். இதை வந்து கொண்டுட்டு வந்து கொடுத்தது வந்து ஒரு தாத்தா. ஏன்னா என் ஹஸ்பண்டோட கம்பெனியில் வந்து ஒரு தாத்தா வேலை பார்ப்பாரு. ஹஸ்பண்ட்க்கும் அந்த தாத்தாவுக்கும் வந்து ரொம்பவே அப்படின்னா அப்பா பையன் எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி தான். என்னோட ஹஸ்பண்டுக்காகவும் ஆகட்டும், நம்ம வீட்டுக்காகட்டும், ஏதாவது அவங்க வந்து வாங்கி கொடுத்துட்டே இருப்பாங்க. இதுலேயும் வாங்கி கொடுத்ததுலேயும் அவங்களும் பங்கு இருக்குது. இதில் அவங்க பாதி வாங்கி கொடுத்தாரு, ஹஸ்பண்ட் வந்து பாதி வாங்கி கொடுத்துருக்காங்க. அந்த தாத்தாவை வந்து வீடியோ காட்ட முடியல. ஏன்னா பழைய காலத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த வீடியோஸில் வர்றதாகட்டும், வீடியோ எடுக்கிறாங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு வந்து கொஞ்சம் அது வந்து அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ அதனால நான் அவங்கள ஃபோர்ஸும் பண்ணல, வீடியோ வாங்க எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களோட மருமக, அதுக்கப்புறம் அவங்களோட பையன், 4 பேர் எல்லாருமே வந்திருந்தாங்க. வந்து அதுக்கப்புறம் பேசி ஒரு 10-15 நிமிஷம் இது பண்ணிட்டோம். அவங்க வந்து சீக்கிரமாகவே வராங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. இன்னைக்கு நேற்று வந்து ட்ரெயினில் உட்காரது, இன்னைக்கு வந்து ரீச் ஆகிட்டாங்க. திருப்பி எங்கள் வீட்டுக்கும் ட்ராவல் பண்ணி கஷ்டப்பட்டு பொருளெல்லாம் இருக்குது, உனக்கு அந்த இது பொருட்கள் எல்லாம் தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாத்தா ரொம்ப கஷ்டப்பட்டு எங்களுக்காக வந்து கொடுத்துருக்காங்க. முதல் வந்து தாத்தா வாங்கி கொடுத்த ஷர்ட் பேண்ட் அண்ணாவுக்கு வந்து வாங்கி கொடுத்தாங்க. ஒயிட் கலர்னால் அண்ணாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது வந்து அண்ணாவுக்காக வாங்கி கொடுத்துருக்காரு. இது வந்து ஷர்ட்டு கைப்பட்டா அழுக்காயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்து இது பண்ணுறேன். இது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்து பேண்ட்டு கலரு செம்மையாக இருக்குது. கலரும் அண்ணா வந்து எப்பவுமே ஒயிட் விரும்புறதுனால அதனால அவங்களுக்கு வந்து ஒயிட் வாங்கி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து வீட்டுக்கு வந்து இங்கே வந்தாங்கன்னா ஸ்வீட் எடுத்துகிட்டு வருவாங்க, மிக்சர் அந்த மாதிரி வாங்கிட்டு வருவாங்க. பட் அண்ணா என்ன பண்ணிட்டாங்கன்னா வேறு வழியில் கூட்டிகிட்டு வந்தாங்க, வேணும்னே தான் கூட்டிகிட்டு வந்தாங்க. அவங்க வந்தாங்கன்னா வீட்டுக்கு இவ்வளோ திங்ஸ் ஏதாவது சாப்பிட்ற திங்ஸ் அதிகமாக வாங்கிட்டு வந்துடுவார். ஸோ அதனால இப்படி கூட்டிகிட்டு வந்ததுனால அப்படியும் இருந்துமே ஒரு இங்கே வீடெல்லாமே நாங்கள் சுற்றி காமிச்சிட்டு இருந்தோம். அந்த கேப்பில் போயிட்டு எங்களுக்காக வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு சமோசா மாதிரி. இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு சமோசா மாதிரி. ஆனால் இது வந்து பப்ஸ் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இது வந்து ஒரு பிஸ்கெட் மாதிரி.
இதுவும் அதே மாதிரி பிஸ்கெட் மாதிரி. அதுக்கப்புறம் எக்ஸஸாக காசு மீந்திருக்கு போல் பூம்பர் வாங்கிட்டு வந்திருக்காங்க. எப்பவுமே வந்தாருன்னா பழம் வாங்கிட்டு வருவாங்க, ஸ்வீட் வாங்கிட்டு வருவாங்க, மிக்சர் அந்த மாதிரி வாங்கிட்டு வருவாங்க. இந்த வாட்டி வாங்கிட்டு வரலன்னு இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காரு. நெக்ஸ்ட் வந்து இதில் வந்து என்னோட ஃபேவரட் இருக்குது, உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். சேஃபாக அமைச்சிருக்காரு, அதுதான் ஸோ இருக்கிறதுலே செம்ம ஹாப்பி. என் ஹஸ்பண்ட் எனக்காக ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க, அதை நான் உங்களுக்கு காட்ட மாட்டேனே. அதை பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதுக்கப்புறம் சுகர் பீட்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்லியிருந்தேன். இது வந்து 20 ரூபாவா ஃப்ரெண்ட்ஸ். நான் பார்த்து அப்படியே ஆச்சரியப்பட்டேன். வேண்டாம் வாங்கிட்டு வராதீங்க அப்படின்னு சொன்னாலும் 3 பேக்கெட் வாங்கிட்டு வந்துட்டுருக்காங்க. இங்கே பாருங்கள், சுகர் பீட்ஸு. இது வந்து அவ்வளோதான். நான் எல்லா நீடல்ஸ்லேயுமே ரெண்டு ரெண்டு வாங்கிட்டு வர சொல்லிட்டுறேன். இது வந்து பீட்ஸ் ஃபில்லிங் பண்ணுறதுக்காக ரெண்டு வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா ஸ்டார்டிங்கில் பண்ணுறதுனால நீடல்ஸ் வந்து இந்த மாதிரி கட் ஆகிட்டே இருக்கும். அதனால் ரெண்டு ரெண்டு வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து துலிப் பிராண்டில் வந்து 24.0 mm, அதுக்கப்புறம் 14.05 mm வந்து ரெண்டு ரெண்டு வாங்கியிருக்கேன் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து ஜர்தோசி வந்து யூஸ் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப குட்டியாக இருக்கிற ஜர்தோசி கொடுத்துட்ருக்காங்க. அதுக்காக வந்து இந்த நீடலை நான் வந்து யூஸ் பண்ணணும். குட்டியாக இருக்குது. இது வந்து சைஸ் நம்பர் வந்து சைஸ் வந்து 9. இங்கே பாருங்கள், இதோட சைஸ் வந்து 9. அதுக்கப்புறம் மாமியாருக்காக பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சோன் பப்படி வாங்கி கொடுத்துருக்காங்க. ஒன்று இது ஒன்று வாங்கி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். தமிழ்நாட்டில் செய்கிற மாங்காய் ஊறுகாய் வந்து வெறும் சாப்பாட்டிலே நான் பிசைஞ்சு சாப்பிட்ருவேன். நிறைய மிஸ் பண்ணுறது வந்து இதுதான் என்னோடய ஃபேவரெட்டுன்னு தான் சொல்லணும். இங்கே இருக்கிற ஊறுகாய் வந்து எனக்கு சத்தியமாக அந்த அளவுக்கு பிடிக்காது. பட் தமிழ்நாட்டிலேருந்து இருக்கிற ஊறுகாய் வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். டேட்டு பார்த்து வாங்கிட்டு வந்திருக்காரு. ஆமாம், 2024, 2025 வரைக்கும் இருக்குது. ஏன்னா நான் மட்டும்தான் இதை சாப்பிட போகிறேன். ஆனால் இதை நான் அப்பாவும் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க, இதை சாப்பிடுவார். இதுக்கு வந்து ரெட் சில்லி சாஸஸ் எல்லாமே இருக்குல்ல. நான் அவர்கிட்ட சொல்லியிருந்தேன் குட்டி குட்டி பேக்கெட்டாக வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவர் என்னென்னா பெருசாகவே வாங்கி கொடுத்துட்டாரு. Dark soya sauce.
டொமேட்டோ சாஸ் இது. இது வந்து green chilli sauce. Red chilli சாஸும் கொடுத்துருக்காரு, இது க்ரீன் சில்லி சாஸும் கொடுத்துருக்காரு. இங்கே பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து டபுள் டேப் கேட்டிருந்தேன், எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால டபுள் டேப் வந்து ஒரு மூணு பேக்கெட் அனுப்பிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து இது வந்து கட்டிங் பண்ணுறதுக்காக, காய்கறி கட்டிங் பண்ணுறதுக்காக வாங்கி கொடுத்துருக்காரு. இது கத்தி வந்து இல்லை, டி மார்க்கெட்டில் வாங்கியிருக்கிறது இது. இதோட ரேட் வந்து 135 இருக்குது. ஆனால் இங்கே உள்ள ரேட் வந்து 119 ரூபா கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கடையில் வாங்கி கொடுத்தாரு. ஹஸ்பண்ட் வந்து வேலை செய்கிற கடை பக்கத்தில் இருந்த ஸ்வீட் இது. இது வந்து ஓப்பன் பண்ணாமலே இருந்துச்சு. இங்கே பாருங்கள், நடுவில் வந்து கிளாஸ் வச்சு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? ஐயோ கடவுளே. இது வந்து ஒரு பீஸ் வந்து 5 ருபீஸ்ன்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்கும் பீஸ் சாப்பிட, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது ஸ்வீட் பாருங்கள், இது அல்வா மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஐயோ, பாத்திரங்கள் ஒரு சோப்பு கூட கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வாங்கி கொடுத்துருக்காரு.
ଗୋଟେ ଗୋଟେ ଫ୍ରି ନା?
ஆ. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. அப்படியே அப்பா.
କେଜି ହେଇଗଲାଣି।
ஹாஃப் கேஜி கடுகு வாங்கி கொடுத்துருக்காரு. இதோட ரேட் வந்து எவ்வளோனா 81 ருபீஸு. டிமார்க்கெட்டில் தான் வாங்கினது. இங்கே பாருங்கள், இங்கே எழுதியிருக்கு பாருங்க, டிமார்ட்டில் தான் வாங்கியிருக்கிறது. காப்பி. அதுக்கப்புறம் இது வந்து 1 கேஜி புளி வாங்கி கொடுத்துருக்காங்க. அது புளி எப்படி இருக்குன்னு நான் உங்ககிட்ட காட்டுறேன். ஏன்னா ரசம் அதிகமாக நான் செய்கிறேன் அப்படின்னும் போது இங்கே வந்து கிடைக்கிற புளி வந்து எனக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. ஏன் அப்படின்னா அந்த புளியை வந்து ஓப்பன் பண்ணாமல் அப்படியே வந்து கொட்டையாக கேமரா
ହଁ।
ஃபோனில் வந்து, சாரி, ஐயோ கொஞ்சம் இதாயிடுச்சு. இது வந்து புளி வந்து அந்த தொக்கு அந்த கொட்டை எல்லாமே அப்படியே இருக்கும். ஸோ அதனால தான் வந்து இந்த புளியை இது பண்ணேன். அதனால தான் நான் வந்து இந்த புளியை வந்து அவர்கிட்ட கேட்டு வாங்கியிருந்தேன். இதில் வந்து எந்த ஒரு டஸ்ட்டுமே இருக்காது. கருப்பு புளியாக இருக்குது. அங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது புளி. வாசனையும் சூப்பராக இருக்குது. இந்த மாமியாருக்கு என்னன்னு தெரியாது. அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் தூள் ஹாஃப் கேஜி. மஞ்சள் தூள் தான் ரொம்ப அதிகமாக தேவைப்படும். ஸோ அதனால் மஞ்சள் வாங்கி கொடுத்துருக்காரு. எக்ஸ்பைரி டேட்டு, ஆமாம், இதுவும் வந்து மே 2015 வரைக்கும் இருக்குது.
இது வந்து சிக்கன் மசாலா. இது வந்து எவ்வளோன்னா 100 கிராம் சிக்கன் மசாலா. இது வந்து ஜூலை 25, 2025 வரைக்கும் இருக்குது. இது வந்து ஃபிஷ் மசாலா. நான் கேட்டிருந்தேன், ஃபிஷ் மசாலா அனுப்பி கொடுங்க, ஃபிஷ் ஃப்ரை பண்ணும்போது ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ கொடுத்துருக்காரு. இதை வந்து போட்டு ஒரு டைம் நான் வந்து ஃபிஷ் மசாலா வச்சு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்க போகிறேன். இது வந்து குழம்பு சில்லி மசாலா. இது வந்து தமிழ்நாட்டில் கிடைக்கும் ஈஸியாகவே. இது வந்து 2 கிராம், 200 கிராமா? ஆமாம், 200 கிராம் எழுதியிருக்காங்க. 220 கிராம் எக்ஸ்ட்ரா வந்து 20 கிராம்ஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, இது வந்து நிறைய மிக்ஸ் மசாலா மாதிரி. இது வந்து சேமியா கொடுத்துருக்காரு. என்கிட்ட கேட்டுறாரு காலைல என்ன சாப்பிட்ற அப்படின்னு சொல்லிட்டு. தினமும் சப்பாத்தி தான், சப்பாத்தி சொல்லி சொல்லி இருக்கிறதுனால நான் சேமியா வாங்கி கொடுத்துருக்கேன், நீ சேமியா உப்புமா பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்துருக்காரு. இது வந்து எவ்வளோ? 850 கிராம், 850 கிராம் சிக்கன் மசாலா இன்னொன்று கொடுத்துருக்காரு. இன்னொரு டீப். இது வந்து சில்லி பவுடர். இது வந்து 200 கிராம். பெருசாகவே கொடுத்துருக்காரு எல்லாமே. இது தனியா மசாலா. தனியா மசாலா நான் கொஞ்சம் அதிகமாக யூஸ் பண்ணுவேன் அப்படின்றதுனால கொடுத்துருக்காரு. இது வந்து 500 கிராம். இதோட ரேட் வந்து 140 ருபீஸ். பாருங்க, தனியா மசாலா இங்கே பின்னாடி எழுதியிருக்கு பாருங்க, எங்க காட்டுறேன். மல்லித்தூள் அப்படின்னு இருக்கு. மல்லித்தூள் 500 கிராம்ஸ். அதுக்கப்புறம் இந்த முறுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்க. இது வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். மாமியாருக்கும் இது வந்து ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் நிப்பட்டி. இது வந்து தட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. நிப்பட்டுன்னு சொன்னால் போன வாட்டி நிறைய பேர் வந்து கன்ஃபியூஷன் ஆகிட்டீங்க. இது வந்து தட்டுன்னு சொல்லுவாங்க. இது எனக்கே தெரியாது பேர். ஆனால் இது ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிடும்போது. கொஞ்சம் நசுங்கி போயிடுச்சு. இதுவும் அதே தான், ரெண்டு வாங்கியிருக்காரு. இன்னொரு மீன் வறுவல் மசாலா பாருங்க. ஓகே, பேக் வந்து காலி ஆயிடுச்சு. இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ பொருட்கள் இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே எவ்வளோ பொருள். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு கடை. இது வந்து சாப்பிட்ற ஐட்டங்கள், இது வந்து மசாலா ஐட்டங்கள். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது. பார்க்கவே வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. இன்னைக்கு லேட்டாக வீடியோ அப்லோட் பண்ணுறேன் அப்படின்றதுனால யாரும் கோச்சிக்க கூடாது. ஏன்னா நான் இதை வந்து அதுக்கப்புறம் வீடியோ எடுத்து உங்ககிட்ட ஷேர் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையாக இருந்தேன். பட் இப்படி சொதப்பிட்டாங்க. பட் இருந்தாலும் ஓகே. எப்படி இருந்துச்சு இது எல்லாமே பார்க்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் எனக்காக ஒரே ஒரு லைக்கு, ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ நிறைய பேர் வந்து பார்க்குறீங்க, வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நீங்கள் நான் போடுற வீடியோஸ்க்கு வந்து எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே, அப்போ சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா please like and share, subscribe பண்ணி பாருங்கள். ஓகே, பாய் எல்லாருக்கும்.